இந்த கோயில் வந்து சுடல் மாடசாமி, இசக்கி முத்து சாமி. இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இந்த இடத்துல. இந்த கோயிலுக்கு வந்தால் நினைச்சதெல்லாம் நடக்குதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்காங்க.
என்னோட குலதெய்வம் மாடசாமி தான். என்னோட நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி. இங்கே வந்துட்டு ரொம்ப நாளாக எங்களால் இப்போ போக முடியலை. ஆனால் ஒருத்தவங்க மூலியமாக தான் இங்கே வந்தோம். ஆனால் இங்கே வந்த உடனே எங்கள் அம்மா எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கா. இப்போ என்னென்னா, எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது, காலை முடியலைன்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தேன். அப்போது ஒரு தம்பி சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போங்க, நீங்கள் அங்கே ஊருக்கு போகலன்னா என்ன, இங்கே இருக்காங்க, இங்கே போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்த உடனே எனக்கு எங்கள் ஐயா கிட்டேருந்து ஒரு தேங்காய், ஒரு வெத்தலை பாக்கு பழம் கிடச்சிது. எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனால் அந்த பூஜை முடிஞ்ச உடனே என்னோட மடியில் கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், இது எங்கள் ஐயா கொடுத்தது. இது மாதிரி வந்து எல்லாரும் வந்து இந்த கோயிலில் வந்து எல்லாருமே அருளோட நல்லா இருக்கணும், எல்லாரும் இந்த கோயிலுக்கு வரணும். நான் இந்த கோயிலுக்கு வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைமு. எனக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து எவ்வளோ கால வலியோட போனால் இப்போ மனசு திருப்தியோடு போகிறேன் சாமி. எங்கள் ஐயா மாடசாமி இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போய் இப்போ ஒரு 2 வருஷம் ஆச்சு. எங்கள் குலதெய்வம் வந்து இது என்ன எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு எங்களது வந்து ஒரு 21 பந்திக்காரன் நாங்கள் சொல்லுவோம். அது வந்து நாங்கள் ஒரு 6-7 மாமனார் எங்களுக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கும்பிடுவோம். எங்கள் சின்ன கொழுந்தனார் இறந்ததுனால எங்களால் இப்போ வந்து பிரிஞ்சு இருக்கோம். இந்த வருஷத்துலேயே இந்த வர ஆடி மாதமாச்சு எல்லாரும் சேர்ந்து எங்கள் ஐயாவுக்கு நாங்கள் வீட்டு கொடுத்து நாங்கள் படப்பு போடணுன்ட்டு எங்கள் ஐயாட்ட வேண்டுதல் வச்சுட்டு போயிருக்கோம்.
ரொம்ப.